நாட்டாமை படத்துல ஒரு டைலாக் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிரிஞ்ச் டைலாக்ஸ், தமிழ் சினிமாவோட கிரிஞ்ச் டைலாக்ஸ் அப்படின்னு சொல்லி. அதுல 2 பெண்களுக்கு நடக்கிற ஒரு கான்வர்சேஷனை பத்தி பேசியிருந்தோம். ஆனா அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, குஷ்பு கேரக்டர் இருக்காங்களா, அவங்க வந்து பெரிய மருமகள் வீட்டுக்கு, மீனா கேரக்டர் வந்து சின்ன மருமகள். இப்போ நிறைய டிவி ஷோஸ் எல்லாம் கூட பண்றது உண்டு. இந்த 2 மருமகள்களுக்கும் என்ன மோதல்கள் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்கு, நிறைய விவாதிக்கிறது உண்டு.
ஆமாம், அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சார், நிறைய சந்தர்ப்பத்தில் இந்த மூத்த மருமகள் வந்து அவங்க வந்து ஆக்சுவலி அவங்க ரோல் என்னென்னா, நான் மூத்த அண்ணனோட ஒய்ஃபு, அப்போ நான் இந்த வீட்டுக்கு ஏற்கனவே வந்திருக்கேன், எனக்கு இந்த வீட்டில் கொஞ்சம் உடைமை இருக்குது, உரிமை இருக்குன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி இருக்குது
இல்ல, அண்ணின்றவங்க அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த கலாச்சாரத்துலேருந்து வருதுன்னா, அந்த ராமர் காலத்தில் மூத்த பையனுக்கு தான் எல்லா சொத்தும் அப்படின்னு இருக்கிற காலத்தில் மூத்த பையனோட மனைவிக்கு நிறைய அவங்களுக்கு பவர் இருக்கும், அத்தாரிட்டி அவங்க.
அத்தாரிட்டி அவங்க தான்.
ஆனால் இன்றைக்கி வந்து எல்லா மகனுக்கும் எல்லா மகளுக்கும் சேர்ந்து ஈக்குவலாக சொத்து பிரியுதுன்றப்போ, இப்போ நம்ம ஹிந்து கோட்பில் வந்துட்ட பிறகு எல்லா பையனுக்கும் எல்லா பொண்ணுக்கும் தான் சொத்து அப்படின்றப்போ, அப்போ மூத்த மருமகள்ன்றவங்களுக்கு ஸ்பெஷல் பவர் எதுவும் கிடையாது. கரெக்ட். ஆனால் அந்த வீட்டில் அவங்க நிறைய நேரம் இருந்திருப்பாங்க, நிறைய காலம் உழைச்சிருப்பாங்க, அந்த வீட்டில் அந்த ரொம்ப நாள் அவங்க எக்ஸ்பீரியன்ஸாக கூடவே இருந்திருக்கிறாங்கன்றதுனால அந்த மாமியாரோட அவங்க ரொம்ப நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவ்வளோ நாள் நான் உழைத்திருக்கிறேன்ல, அந்த உழைப்புக்கு எனக்கு என்ன மரியாதைன்ற கேள்வி அவங்களுக்கு வரும். அப்போ அவங்க வந்து ரொம்ப செக்யூரான ஒரு லேடியாக இருந்தாங்கன்னா, அவங்க தன் மேலே தனக்கு ஒரு நிறைவாக இருந்தாங்கன்னா, சரி நம்ம இந்த வீட்டில் வந்து வாழ்ந்தோம், அதே மாதிரி இன்னொரு பொண்ணு வரா, இந்த வீட்டில் இப்படி தான்மா நிலவரம் அப்படின்னு சொல்லி கொடுத்து அந்த பொண்ணையும் நம்ம கொஞ்சம் கரை சேர்ப்போம்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புதுசாக வர பொண்ணு வந்து நம்மளோட அழகாக இருக்கா, நம்மளோட உயரமாக இருக்கா, நம்மளோட ஒல்லியாக இருக்கா, நான் வசதியாக இருக்கா, நிறைய நகை போட்டுட்டு வரா, நிறைய படிச்சிருக்கா, இல்லை வேலைக்கு போகிறா, என்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறா, அது மாதிரி ஏதோ ஒரு ஃபேக்டர்லாம் அந்த பொண்ணு வந்து நமக்கு ஒரு சேலஞ்சர், அப்போனன்ட் அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்கன்னா, அப்போ அவங்க டாமினேட் பண்ணுவாங்க.
வசதியா இருக்காங்க.
எதை வச்சு டாமினேட் பண்ண, நான் தான் இங்கே சீனியர், நான் உன்னை ரேக் பண்ணுவேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், உனக்கு எதுவுமே தெரியாது, என்னவாக இருந்தாலும் நான் என் பேச்சை தான் நீ கேட்கணும், நீ என்னை விட அதிகமாக படிச்சிருக்கலாம், இல்லை கம்மியாக படிச்சிருக்கலாம், உங்கள் அப்பா அதுவாக இருக்கலாம், எங்கள் அப்பா இதுவாக இருக்கலான்னு அந்த பெண்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஆண்கள் கண்ணில் படவே படாது. ஆண்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் இங்கே பூகம்பம் வெடி,
இல்ல, கண்ணில் பட்டாலும் அப்படி திரும்பிக்குவாங்க.
ஏன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாதே, ரெண்டு பேரும் அவங்கவுங்க மனைவியை கண்ட்ரோலே பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா பெண்கள் வந்து இது எல்லாத்தையும் மீறி சண்டை போடுவாங்க அழகா. ஸோ அப்போ இந்த சண்டையில் அந்த மூத்த மருமகள் என்ன டாமினேஷனுக்கு டூலாக யூஸ் பண்ணுவாங்கன்னா, தமிழ் கலாச்சாரம். அந்த படத்தில் கூட வரும் பாருங்க, விளக்கு எப்படி ஏற்றணும்னா, புருஷனை எப்படி கவனிச்சிக்கணும்னா, குடும்பம்னா அப்படின்னு.
வானம் பார்த்து நடக்கக்கூடாது, பூமி பார்த்து நடக்கணும்.
அப்படின்னா என்னன்னா, அவங்க வந்து அந்த பேட்ரியார்க்கியே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆண் ஆதிக்கத்தை இந்த பெண் நேரடியாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஆண் ஆதிக்கத்தை சப்போர்ட் பண்ணால் ஆண் பவர்ஃபுல்லாக இருப்பார். ஆண் பவர்ஃபுல்லாக இருந்தால் அந்த பவர்ஃபுல் ஆணோட பொண்டாட்டி நானுன்ற பவரை யூஸ் பண்ணலாம். ஸோ இன்டைரக்டாக இந்த ஆணை அவங்க பூதாகாரமாக ஊதி பெருசாக்குறது எதுக்காகன்னா, தனக்கு வேணும், தனக்கு ஒரு டூலாக அவரை பயன்படுத்திக்கணும், தன்னோட வெப்பனாக அவரை ஆக்கணுன்றதுனால அந்த ஆணை வந்து பிரம்மாண்டமாக அவங்க சித்தரிப்பாங்க.
இல்லை இந்த ஆண் ஆதிக்கத்தை இவங்களே ரொம்ப பெருசாக வியந்து ஓதி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஆண் ஆதிக்கத்துக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இவங்க கேம் ஆடுறாங்க இல்லையா? அப்போ அந்த பெண்ணை என்ன சொல்லுவாங்க, நீ நல்ல குடும்பத்தில் பிறந்தியா, உங்கள் வீட்டில் என்ன பெற்று வளர்த்துருக்காங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து டேமேஜ் பண்ணுறது, அந்த பொண்ணை வந்து கேஸ்லைட் பண்ணுவாங்க.
இல்ல, ஆனா அந்த படத்திலேயே கூட அந்த பெரிய அண்ணன், மூத்த அண்ணன் இருக்கார் இல்லையா? அவர் என்ன சொல்லுவாருன்னா, "என்னம்மா உனக்கு அதானே வேணும். சாவி கொத்து அவங்க கிட்ட குடுங்க. பத்திரத்துல எடுத்துட்டு வாங்க, அவங்க கிட்ட குடுங்க. எல்லாத்தையும் நீயே வச்சுக்கம்மா. குடும்பத்த மட்டும் பிரிச்சிடாதம்மா" அப்படின்னு சொல்லுவாரு.
ஸோ இப்போ இதில் ஆண்கள் வந்து ஒரு ஒரு ஆணும் வித்தியாசம், எல்லா ஆணும் ஒரே மாதிரி கிடையாது, எல்லா பெண்களும் ஒரே மாதிரி கிடையாது. பட் பெரும்பாலான சமயத்தை ஆண்களுக்கு வந்து இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது, அவங்க உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவாங்க. ரெண்டு நாடுகளுக்குள்ள சண்டைனா கூட ஆண்கள் சரி பண்ணிடுவாங்க. ஆனால் இரண்டு பெண்களுக்குள்ள சண்டைனா, அதுவும் அவங்க வீட்டில் இருக்க ரெண்டு பெண்களுக்குள்ள சண்டைனா ஆண்களுக்கு ஏற்படுற இயலாமை வந்து உச்சக்கட்ட இயலாமை அப்போ தான் அவங்களுக்கு ஏற்படும். நிறைய ஆண்கள் ரத்த கண்ணீரே வடிப்பாங்க. அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே சண்டை வரும்.
ஆமா.
தன் பெத்த மகளோட கூட அம்மா வந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்கன்றதுனால இந்த பிரச்சனை வந்து ஆண்களுக்கு புரியப்படாத ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் பெண் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன ஆணை விட பெண்ணுக்கு ஸ்டேட்டஸோட தேவை அதிகம். ஆண் வந்து வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பெரிய டிவி வாங்கணும்னு நினைக்கிறதுக்கு ரொம்ப நாள் முன்னாடி பெண் சொல்லிடுவாங்க, எனக்கு ஸ்டேட்டஸ் வேணும். அதனால தான் ஸ்டேட்டஸ் இருக்கிற ஆணையே பெண் சூஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஆணை விட பெண்ணுக்கு ஸ்டேட்டஸோட நீட் அதிகம்.
ம்.
அப்போ ஆணை வச்சே இவ்வளோ ஸ்டேட்டஸ் கேம் ஆடுறவங்க தன்னை வச்சு இவ்வளோ ஸ்டேட்டஸ் கேம் ஆடுவாங்க இல்லையா? அதனால பெண்களுக்குள்ளே இந்த ஸ்டேட்டஸ் ப்ராப்ளம் வரும்.
ம்.
வரும்போது ஒரு ஆணை பயன்படுத்தி, இல்லை ஆணாதிக்கத்தை பயன்படுத்தி, இல்லை இந்த சமுதாயத்தில் இந்த பெண் எப்படி இருக்கணுன்றதை பற்றி ஆண்கள் சார்பாக ஒரு பெண் சொல்லும்பொழுது அவங்க பெண் கணக்குலேயே நம்ம சேர்த்துக்கூடாது, அவங்களையும் ஒரு ஆண் கணக்கில் தான் நம்ம சேர்த்துக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க அந்த சைடில் தானே பேட் ஆடுறாங்க. அப்போ அவங்க அந்த டீம் தான், அவங்க இந்த டீம் கிடையாது.
ம்.
ஆனால் அவங்க தோரணையெல்லாம் பெண் மாதிரி இருக்குது, ஆனால் அவங்க பேட் அடிக்கிறது அந்த டீமுக்குன்றது பெண்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நடுவில் இந்த யங் கேர்ள்ஸ் இருக்காங்களா, அவங்க ரொம்ப பிரமிச்சு மலைச்சி போகிற காரணம் என்னென்னா, அவங்க வரும்போது நிராயுதபாணியாக வராங்க. அவங்களுக்கு எந்த விதமான பவரும் கிடையாது. அவங்க என்ன படிச்சிருந்தாலும், என்ன வேலைக்கு போனாலும், என்ன என்ன அவங்களுக்கு இருந்தாலும், என்ன பாசிட்டிவ்ஸ் அவங்களுக்கு இருந்தாலும், அந்த குடும்பத்தோட அவங்களுக்கு இருக்க ஒரே ஒரு தொப்புள் கூடிய உறவு அவங்க கணவனுக்கும் அவங்களுக்கும் இருக்க உறவு. Her entire relationship is based on a relationship with husband. அதை அந்த அண்ணியாலேயோ இல்லை அக்காவாலேயோ இல்லை அந்த அம்மாவாலேயோ டேமேஜ் பண்ண முடியும். உன் பொண்டாட்டி இப்படி இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டா இந்த பையன் என்ன சொல்லும், ஏன் என் பொண்டாட்டியை பற்றி இவங்க பேசுகிறாங்க, இவங்களுக்கு என்ன அதில் கிடைக்க போகுதுன்னு அந்த பையன் யோசிக்கணும்ல.
ம்.
ஆனால் நம்ம பசங்க என்ன நினைப்பாங்க, எங்கள் அண்ணி சொல்லிட்டாங்க, எங்கள் அக்கா சொல்லிட்டாங்க, எத்தனை வருஷமாக எங்கள் அக்காவை தெரியும் தெரியுமா அப்படின்னு இந்த பாய்ஸ் வந்து உடனே அந்த பக்கம் சாஞ்சிருவாங்க. அப்போ கேர்ள்ஸ்க்கு செம்ம கோவம் வந்து, எனக்கு ஹஸ்பண்டா அவங்களுக்கு ஹஸ்பண்டா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கொச்சையாக பேசிடுவாங்க.
ம்.
நேரடியாக அவங்களோட நீ ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கியா, என்னோட ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி பெண்கள் பேசிடுவாங்க. அப்போ ஆண்கள் இன்னும் கோவம் வந்துடும், உன்னை எப்படி வளர்த்துருக்காங்க, இவ்வளோ குடும்பத்து பொண்ணு மாதிரியா பேசுகிற நீ, இந்த வார்த்தை உன் வாயிலேருந்து வரலாமா அப்படின்றதெல்லாம் இவங்க பேசுவாங்க. இந்த வார்த்தை அந்த பெண் வாயிலேருந்து ஏன் வந்தது? இந்த பெண் என்ன நினைக்கிறாங்க, எனக்கான ஆண்னா என்னை பாதுகாக்கிறவன் தான் எனக்கான ஆண்.
என்னை பாதுகாக்க வேண்டிய நீ இன்னொருத்தரை போய் பாதுகாக்கிறேன்னா அப்போ நீ யாரோட கணவன் அப்படின்னு கேட்க தானே செய்வாங்க.
இல்ல, இப்ப அந்த வீட்டுக்கு வந்த அண்ணி வந்து அந்த அவங்களுடைய கணவர் வந்து கஷ்டப்படும் போது கூட நின்றுருக்கலாம்ல.
அது சரி, அவங்க கணவர் கஷ்டப்படும் போது அவங்க கூட நின்னாங்கன்றதுக்காக இந்த பெண் அதற்காக ஈடுகட்டணும்னா எப்படி ஈடுகட்ட முடியும்? இந்த பெண்ணை ஃப்ரெண்டாக்கி இந்த பொண்ணுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சு, இதை பாருமா, இந்த குடும்பத்தோட ஹிஸ்ட்ரி இதுதான், என்னோட பார்ட்டிசிபேஷன் இதுதான், நான் என்னோட ரோல் இது, உன்னோட ரோல் இது, நீ நானும் ஃப்ரெண்டாக இருக்கலாம்னா இது ஓகே. நான் இவ்வளோலாம் தியாகம் பண்ணதுனால, நான் விக்டிமாக இருந்ததுனால எனக்கு விக்டிமோட பவர் எனக்கு இருக்குது, அதனால நீ எனக்கு அடிமையாக இருக்கணும்னு சொன்னால் அது ஒரு கேம். இந்த கேமுக்குள்ளே அந்த புதுசாக வர பெண் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி சமாளிக்கிறதுனே தெரியாது. யூஸ்வலி அந்த பெண்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடைக்காது. நீ உன் அழகை காமிச்சு, உன் தோலை காமிச்சு, உன்னோட கலவியல் ரீதியான வாழ்க்கையை காமிச்சு அவனை மயக்கலான்னு பார்க்குறியான்னு அந்த பொண்ணு அதுவும் அசிங்கப்படுத்திடுவாங்க. எது ஒரே ஒரு பவர் தான் அந்த பொண்ணுக்கு இருக்கும். அந்த பவர் வச்சு அந்த பொண்ணை டேமேஜ் பண்ணிட்டா அந்த பொண்ணுங்க ஆடுறதுக்கு காயே இருக்காது அவங்க கிட்ட. அப்போ அந்த பொண்ணு அப்படியே நிர்கதியாக நிற்கும். இப்படி தான் தமிழ்நாட்டில் I think all over Asia, even Africa எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இந்த பாரம்பரியமான குடும்பம் எங்கே வந்து பவர் ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதோ அந்த மாதிரி குடும்பங்களில் இந்த ஜூனியர் கேர்ள்ஸுக்கு ஜூனியர் பாய்ஸுக்கெல்லாம் இந்த பிரச்சனை தான் வருது. அப்போ இன்னைக்கு 2024 இருந்தாலும் இன்னும் நம்ம சமுதாயத்தில் நீங்கள் டெலிசீரியல்லாம் பாருங்களேன், இந்த லைன் ஓடின்னு இருக்கும், இந்த தீம் ஓடும். அதில் நிறைய வீடுகளில் இந்த தீம் ஓடும்.
ஆமா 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 ஆமா. 5 மருமக, 6 மருமக.
ஸோ இந்த தீம் வந்து பழையசு, இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். ஆனால் எதன் பேரில் இதை அவங்க குளோரிஃபை பண்ணுவாங்கன்னா பாரம்பரியம், கலாச்சாரம். நம்ம கலாச்சாரம்
பட் அப்படி சொன்ன எல்லாமே இப்போ ஆனந்தம்னு கூட ஒரு படம் வந்திருக்கு, நிறைய குடும்ப சமுத்திரம் வந்திருக்கு, எல்லாமே வந்து ஹிட்டு படம்.
இப்போ வந்தால் ஓடாது சார். இதெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும். 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ தான் ஃபஸ்ட்டு தலைமுறையில் பெண்கள் படிக்க வந்தாங்க, படிக்க வேலைக்கு போனாங்க இல்லையா? அதனால
இல்ல, அந்த சின்ன மருமகளை வில்லியா காமிச்சு அண்ணிய வந்து அப்படியே அப்படியே அப்படியான படங்கள் ஹிட் ஆயிருக்குன்ற.
தியாகியா காமிச்சு இப்பெல்லாம் இந்த மாதிரி படம் வந்ததுன்னா இன்னைக்கு பெண்கள் அப்டேட்டடாக இருக்காங்க. அந்த அண்ணி வந்து கோவர்ட் நார்சிசிஸ்ட்னு அவங்களே ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டு அண்ணி ஃபோட்டோவே போட்டிருப்பாங்க. கோவர்ட் நார்சிசிசம் பண்ணி குடும்பத்தை கலைக்கிறான்னு சொல்லிடுவாங்க. அப்போ இது இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றது இப்போ பட்டன் தட்டினா இன்ஃபர்மேஷன் வருதுன்றதுனால எல்லாருக்கும் இதில் இருக்க சைக்கலாஜிக்கல் டைனமிக்ஸ் புரியுது. எல்லாருமே அதுக்கு எதிராக ஃபைட் பண்ண பழகிக்கிறாங்கன்றதுனால இதில் பெண்களுக்குள்ளே இருக்கிற நடக்க பிரச்சனையினால இதில் ரொம்ப பெரிய விக்டிம் யாருன்னா அந்த ஆண் தான் விக்டிம். ஆண் காப்பாற்றுறதுக்காக நம்ம எந்த சிஸ்டமும் வச்சிடல. இந்த ஆண் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம்னு கூட அவருக்கு தெரியாது. என்னவோ நடக்குது எனக்கு புரியலன்னு தான் அவருக்கு தெரியுமே தவிர வசமாக என்னதான் வச்சு செய்யறாங்கன்றதே அவருக்கு புரியாது. அது புரிஞ்சு அவர் ஹெல்ப் கேட்டு இந்த விஷயத்தை சரி பண்ணுறதுக்குள்ள பல வருஷங்கள் ஆயிடும்.
அவருக்கு ஏற்பட்ட காயம் காயம்தான்.
இல்ல, சரி பண்ண முடியும்னா முயற்சி எடுக்கலாம்.
அதுக்கு உண்டான ஸ்கில் செட்டே நம்ம ஆண்களுக்கு சொல்லி, ஆண்களை டிபெண்ட்டாகவே வச்சுருக்கோம். அவங்களுக்கு அவங்களோட கேம் ஆடுறதுக்கு அவங்களுக்கு நம்ம சொல்லித் தரது இல்லை. வெளி உலகத்தில் ஜெயிக்கிற அளவுக்கு வீட்டில் எப்படி ஜெயிக்கணுன்ற ஸ்கில் செட் ஆண்களுக்கு நம்ம சொல்கிறது இல்லை.
இல்ல, பிரச்சனையை சரி பண்ண போய் பிரச்சனை பெருசாயிருச்சுன்னா?
இல்லை, எப்படியா இருந்தாலும் இது என்னோட வாழ்க்கை. நான் கட்டின கூடு, எங்கள் அப்பா ஒரு கூடு கட்டினாரு, எங்கள் அண்ணன் ஒரு கூடு கட்டினார், நான் ஒரு கூடு கட்டியிருக்கேன். இது என்னோட கூடு, இதை நல்லபடியாக கொண்டு போகிறது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டின்ற உணர்வு ஆணுக்கு வரணும்ல. இந்த சமுதாயத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு அந்த ஆணுக்கு, இது இல்லைப்பா உன் கூடு, நீ உன் பொண்டாட்டி கட்டுறீங்களா அது கூடே கிடையாது, அது சும்மா டம்மி, நீ உங்கள் அம்மாவும் ஒரு கூட்டில் இருந்தீங்கல்ல பேரண்ட்டு, அதுதான் உன்னோட கூடு அப்படின்வாங்க.
பிரிச்சுட்டேன்.
அப்போ இயற்கை என்ன சொல்லுது, அந்தந்த பறவை வயசுக்கு வந்த பிறகு அது அது தனித்தனியாக தான் கூடு கட்டும். அது சிங்கமோ புலியோ மானோ மயிலோ எந்த மிருகமும் வயசுக்கு வந்த பிறகு தனக்குன்னு ஒரு கூட டெரிட்டரியை உருவாக்குனாதான் நான் வயசுக்கு வந்த ஒரு மிருகம் அது. எங்கள் அம்மா டெரிட்டரிலேயே எங்கள் அப்பா டெரிட்டரிலேயே இப்போ நான் பதுங்கினே இருப்பேன், நான் குழந்தையாவே இருப்பேன்னு சொன்னால் அது வளரவே இல்லை, முதிர்ச்சி அடையாத ஒரு பருவம் தானே அது. எந்த சமுதாயத்தில் நீ போய் புலிப்பாலை கொண்டா அப்படின்னு காட்டுக்கு பையனை அனுப்புகிறாங்களே, அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க லைஃபுக்கு. நீ போய் தனியாக ஒரு கூடு கட்டு. ஈவன் now நீங்கள் காடர்கள்னு ஒரு இனம் இருக்குது, ஈவன் நம்மளோட ட்ரைபல்ஸ் இருக்காங்க, ஜாரவாஸ் அந்த மாதிரி ஏன்ஷியன்ட் இந்தியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் இருக்கிற பொது பழக்கம் என்னென்னா, வயசுக்கு வந்த பிறகு பையன் தனியாக ஒரு வீடு கட்டணும். அவன் வீடு கட்டி அவன் போய் வேட்டையாடி அவன் மனைவிக்கு அதை கொடுத்து அவளை கன்வின்ஸ் பண்ணி அவளை வின் ஓவர் பண்ணணும். ஏன் அந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் பேட்டர்ன் அவங்க வச்சுருக்கிறாங்க? ஏன்னா அந்த ஆணுக்கு அப்போ தான் வீரியம் இருக்கும். இந்த காட்டில் போய் பிழைக்கிறதுக்கு உண்டான ஸ்கில் செட் அப்போ தான் அவன் கற்றுப்பான். அவனுக்கு ஊட்டி ஊட்டி விற்றா அவன் எப்படி ஸ்கில் செட்டு கற்றுப்பான், அவன் போய் காட்டில் போய் ஜெயிச்சுட்டு வரட்டும் அப்படின்றது ஆணுக்கு உண்டான ஒரு பயிற்சி முறை. நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தொலைச்சிட்டோன்றதுனால எது நம்ம சர்வைவலுக்கு ரொம்ப தேவையோ அதை மறுபடியும் மீட்டு உருவாக்கணும். ஆண்களுக்கு நிறைய ஸ்கில்ஸ் நம்ம சொல்லித் தரணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த சொசைட்டியில் ஈவன் சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி யூடியூப்பில் கூட ஆண்களுக்கு நம்ம பயிற்றுவிக்கிறதே இல்லை. திரும்ப திரும்ப ஆணை வந்து ஒரு செக்ஷுவல் அனிமல் ஆக்கிட்டு அவனை எதுவுமே சொல்லிக் கொடுக்காம ஸ்கில் செட்டே இல்லாத ஒரு ஆளை கேட்போம். பெண்ணை வந்து பாவம் பாவம் விக்டிம் விக்டிம் விக்டிம்னு சொல்கிறோம். இவங்க ரெண்டு பேருக்கும் இல்லை அந்த புரிதலை ஏற்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.